3 முறை முதலமைச்சராக இருந்தவரை முன்வரிசையில் அமர்த்துவது என்பது சபாநாயகருடைய தனிப்பட்ட உரிமை என்று அப்பாவு சொன்னார். நான் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவரை எங்கே உட்கார வைக்கணுன்றது என்னுடைய உரிமை, அவருக்கு முதல் வரிசையில் தான் இடம் கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. திடீரென்று ஒரு நாள் முதலமைச்சர் எழுந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியினுடைய பங்காளி வன்மத்தை ஏற்றுக்கொண்டு அவர் விருப்பத்திற்கிணங்க முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்களை பின்வரிசைக்கு தள்ளுங்கள் என்று அந்த கோரிக்கையை எடப்பாடியின் சார்பாக வைத்தவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். உடனே அப்பாவு அவர்கள் அன்றைக்கு சபாநாயகன் தனிப்பட்ட உரிமை, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் என்றெல்லாம் சொன்னவர் தான் பிறகு பின்வரிசைக்கு அவரை நகர்த்தினார்கள். அதற்கு பிறகு சட்டமன்றத்திற்கு கையெழுத்து போட்டுவிட்டு அதிகமாக கலந்து கொள்ளாமல் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நான் பார்க்கிறேன். மிக நிச்சயமாக மனதுக்குள்ள ஒரு முன்னாள் முதலமைச்சர், மூத்தவர், அவை முன்னவர், தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் அதிக காலம் பட்ஜெட்டுகளை சமர்ப்பித்தவர், 11 வருஷம் பட்ஜெட் போட்டிருக்காரு. இவ்வளவு ஒரு சீனியர் மேன், அவரை போய் வந்து பின்னாடி இருக்க நகர்த்தி வைப்பது என்பது ஒரு அவமான.
சார், இதே கரெக்ட் தான் நீங்க சொல்றது. இதே சபாநாயகராக இருந்தவர் தான் தனபால். அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பின் வரிசையில தான் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
சகோதரர் தனபாலுங்க, சபாநாயகருக்கும் முதலமைச்சருக்கும் வேறுபாடு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நீங்க சீனியர்ன்ற அடிப்படையில.
இருங்க, நான் சீனியர், நான் என்ன சொல்ல வரேன்னு நல்லா புரிஞ்சுங்க. முதலமைச்சராக இருந்தவர்னு நான் சொல்றேன். இதுவரை தமிழ்நாட்டின் எந்த முதலமைச்சரும் இது போல பின்வரிசையிலே அமர்த்தப்பட்டதாக வரலாறு கிடையாது.